மேசராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பு மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. மேசராசிக்காரங்க செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்டவங்க. அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாத நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. மேசராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்க கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். வீரம் விவேகம் கொண்ட மேசராசி நண்பர்களே, உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாயிருச்சு. ஏழரை சனி நினச்சிட்டு நிறைய பேர் வந்து பயந்துட்டு இருக்கிறீங்க. மேசராசிக்காரங்க பயத்தை எதிர்கொள்ளக்கூடியவங்க. பயமே உங்களை பார்த்து பயப்படும். எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து ஏழரை சனி ஆரம்பித்து நடந்துட்டு இருக்கு, அவ்வளோதான், இது மிகப்பெரிய உங்களுக்கு பாதிப்பை உண்டாக்கும், சங்கடத்தை உண்டாக்கும், அப்படி இப்படி நிறைய பேர் வந்து உங்களுக்கு பயமுறுத்தி விட்டுட்டு இருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஏழரை சனியால் பாதிப்பு வரப்போகிறது உண்மைதான், பாதிப்பு வரும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 1 கோடி மேசராசிக்காரங்க இருக்கீங்க அப்படின்னா எல்லாருக்குமே இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது இருக்காது. அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது இருக்கும். என்னதான் உங்களுக்கு ஏழரை சனியோட பாதிப்பு இருந்தாலுமே கூட உங்களுக்கு குரு பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்குது. இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது முழுவதுமாகவே இருக்காது. குரு பெயர்ச்சி மூலமாக நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு போக போறீங்க. ராகுவால் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் உங்களுக்கு ராகு கண்டிப்பாக செய்து தருவார். என்ன இந்த கேது நினச்சி தான் நிறைய மேசராசிக்காரங்க பயந்துட்டு இருப்பீங்க. ஏன்னா கேது பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கெட்டதான் பண்ணுவார். குறிப்பாக வந்து இந்த குடும்பத்தில் நிறைய பிரச்சனையும் சண்டையை கொண்டு வந்து விட்டுருவார். குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை உண்டுபடுத்தக்கூடியவர் தான் பார்த்தீங்கன்னா வந்து கேது பகவான். என்னதான் இருந்தாலுமே கூட உங்களுக்கு வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மே மாதத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மே மாதத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முதலாவதாக குரு பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்போ அது மட்டும் இல்லாமல் இந்த மே இறுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கையும் ஒன்றாக இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு போக போறீங்க. என்னதான் உங்களுக்கு ஏழரை சனியனோட தாக்கம் இருந்தாலுமே கூட இத்தனை வருட கிரகங்களுடைய பயிற்சி இருக்கிறதுனால இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு முழுவதுமாகவே குறைஞ்சு போயிடும். அது மட்டும் இல்லாமல் சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மேச ராசியில் உச்சம் பெற்றிருக்கிறார். இதனால பார்த்தீங்கன்னா அங்கே ஏழரை சனிக்கு பவரே கிடையாது. சனி பகவானை அவங்க தொடவும் முடியாது. இதை நினச்சி யாருமே வந்து மேசராசிக்காரங்க பெரிதாக வந்து பயமுறுத்த தேவை கிடையாது. மேசராசிக்காரங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே மேசராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. மேசராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் கடந்த 2-3 வருடமாக வந்து பெரிதாக முன்னேற்றம் இல்லாத ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க மேசராசிக்காரங்க தான். சரி, இப்போவாவது எங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும்னு பார்த்தா இப்போவும் ஏழரை சனி வந்து எங்களை போட்டு பாடா படுத்துது சாமி அப்படின்னு தான் நிறைய மேசராசிக்காரங்க சொல்கிறீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு போக போகிறீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.
மேசராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். மேசராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு உங்கள் கூட இருக்கிற நபர்கள் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள். நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. இந்த மற்ற ராசிக்காரர்கள் மாதிரி சொல்லி காட்டுற பழக்கம் என்றைக்குமே உங்களுக்கு கிடையாது. உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு வந்து வக்ர நிவர்த்தி ஆயிருக்காரு. இதனால பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்துக்கு வரக்கூடிய நாட்களில் மேசராசிக்காரங்க போக போகிறீங்க. ஏன்னா மேசராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை வரக்கூடிய 6-7 மாதங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு போக போகிறீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு ராஜயோகம் தரக்கூடிய ஒரு மாதங்களாகவே இந்த மே மாதத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய உங்களுக்கு குரு பயிற்சியும் ராகுகேது பயிற்சியும் கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரப்போகிறாங்க. கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு 10,000 சம்பளத்துக்கோ 5,000 சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க. குடும்ப கஷ்டத்துக்காக அந்த வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேறையாக இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச ஜாப்புங்கிறது வேறையாக இருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக கிடைக்க போகுது. அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்போ, பிரைவேட் ஜாப்போ, பேங்க் சைடோ, இல்லை நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை உங்களுக்கு பிடிச்ச வேலை கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க தான் போகுது. சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் வந்து இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் கிடைச்சிருக்காது. இதை நினச்சி ரொம்ப வந்து வருத்தப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா கடந்த 2-3 வருடமாக வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய சிக்கலையும் பிரச்சனையும் சந்திக்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க மேசராசிக்காரங்க தான். ஏன்னா வயது பார்த்தீங்கன்னா 30, 32, 35, 37 வயது வரைக்குமே நிறைய மேசராசி இருக்கக்கூடிய ஆண்களுக்கு திருமண பாக்கியத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையும் சிக்கலும் வந்துகிட்டு தான் இருக்குது. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். இந்த வரக்கூடிய நாட்களில் இந்த 2025 முடிகிறதுக்குள்ளேயே கண்டிப்பாக திருமணமாகாத ஆண்கள் பார்த்தீங்கன்னா விரைவில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வரன் தானாகவே உங்களை தேடி வரும். விரைவில் குடும்ப வாழ்க்கைக்கு அடியெடுத்து வைக்க போறீங்க. வாழ்க்கை துணையை இழந்த மேசராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திலே இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது நம்ம சொந்தக்காரையும் தப்பாக நினச்சிருவாங்களா, இல்லை ஊர்க்காரையும் தப்பாக பேசிடுவாங்களா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் இந்த மறு வாழ்க்கையை நினச்சி ரொம்ப வந்து வருத்தப்பட்டு இருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு துணை அப்படிங்கிறது நிச்சயமாக தேவை. அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தையை பார்க்கற எங்கேயும் மேசராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா, சாமி எங்களுக்கு மேரேஜ் ஆகி 4 வருஷம் ஆகுது, 5 வருஷம் ஆகுது, 7 வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் கிடையாது, பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் வேண்டி நாங்கள் வந்து கோயில் கோயிலாக போயிட்டு இருக்கோம், எங்களுக்கு எப்போ தான் பிள்ளை பேருக்கு பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு நிறைய மேசராசி நேயர்கள் கேட்குறீங்க. அதாவது குரு பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே விரைவில் நிவர்த்தியாகி இந்த 2025 முடிகிறதுக்குள்ள விரைவில் உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்களில் இந்த காதலில் அதிகமான தோல்வியை சந்திச்ச ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க மேசராசிக்காரங்க தான். ஏன்னா லவ் பண்ணிட்டு இருப்பாங்க, திடீர்னு பார்த்து சின்ன ஒரு மனக்கசப்பு, சின்ன ஒரு சண்டை வரதுனால உடனே அந்த லவ் பிரேக்கப் ஆயிரும். இல்லை வீட்டில் வந்து பேரண்ட்ஸ் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளே உங்களுக்கு பெரும்பாலும் அதிகமாகவே உள்ளது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை நிச்சயம் கிடைக்கும். மேசராசிக்காரங்க வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வந்து வருத்தப்பட்டிருப்பாங்க. என்னடா நம்ம எல்லாமே சொந்தக்காரங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போய்கிட்டு இருக்கோம், நம்ம வீட்டில் எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே தொடர்ந்து நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். மேசராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உங்களுக்கு உயரும். வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாகவே மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் மேசராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்களுடைய சொந்தக்காரங்களும் நண்பர்களையும் பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. என்னடா நம்ம கூடயே இருந்தவன் திடீர்னு கார் வாங்கிட்டான், பைக்கு வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், கல்யாணம் பண்ணிட்டான், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது வந்து அதிகமாக வந்து வன்மத்தை தான் செலுத்த போகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு ஏழரை சனியோட தாக்கம் இருந்தாலுமே கூட நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் குரு பெயர்ச்சி மூலமாகவும் கேது மூலமாக நல்ல ஒரு வழிகாட்டுதல் மூலமாகவும் கண்டிப்பாக இந்த வரக்கூடிய 6-7 மாதங்கள் அப்படிங்கிறது மேசராசிக்கு நல்ல ஒரு அசுரத்தனமான வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா இந்த தவறான தீய பழக்க வழக்கங்கள், மது பழக்க வழக்கங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மேசராசிக்காரங்க நிறைய சிரமப்பட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் இதிலிருந்து நீங்கள் முற்றிலும் வெளியே வந்தால் மட்டும்தான் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ராஜயோகமாக அமையும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ராஜயோகமாக இருக்காது. மீண்டும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி சிக்கலையும் எக்கச்சக்கமாக சிக்கலை போய் மாட்டிக்கிட்டு முழிப்பீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த தவறான நண்பர்களுடைய சேர்க்கை பழக்க வழக்கங்கள் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இவற்றிலிருந்து நீங்கள் வெளியே வந்தே ஆகணும். கண்டிப்பாக இந்த வருடத்துக்குள்ள அனைத்து விதமான கடன் பிரச்சனையும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்க போகிறீங்க விரைவில்.